அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு சாதகமாக நீதி வழங்கிய நீதிமன்றம், சீமானின் போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி, இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியை உலுக்கிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக காவல்துறை சீமானுடைய வீட்டிற்கு நேரடியாக சென்று சீமானுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டல் மற்றும் எச்சரிக்கை விட்டுருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, சீமான் இனிமே தமிழ்நாட்டில் எந்த ஒரு போராட்டத்திலுமே பங்கேற்கக்கூடாது அப்படின்னும், நாம் தமிழர் கட்சியினால எந்த ஒரு போராட்டமும் முன்னெடுக்கக்கூடாது அப்படின்றத ரொம்பவே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா காவல்துறை இதை சொல்லியிருந்தாங்க. இதற்கு அடுத்தபடியாக சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு அனைவருமே காத்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எத்தனையோ வழக்குகளை பார்த்துட்டோம், இனிமே வரக்கூடிய வழக்குகளையும் பார்க்கலாம் அப்படின்ற நோக்கத்தில் தான் சீமான் பொதுக்கூட்டங்களாகட்டும், செய்தியாளர்கள் சந்திப்பாகட்டும், அதற்கு பிறகு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துக்கு போராட்டத்திற்கு செல்றதாகட்டும் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால சீமான் மேல கடந்த 2 மாதத்துல மட்டும் கிட்டத்தட்ட 16 வழக்குகள் போடப்பட்டிருக்கு. ஏற்கனவே 156 வழக்குகள் இருக்க, இப்படி மேலும் பார்த்தீங்கன்னா 16 வழக்குகளை அதிகமாக போட்டிருந்தாங்க காவல்துறை. இதனால சீமான் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல நீதிமன்றத்துக்கு போக வேண்டியிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சென்னைன்னு மட்டும் இல்லாமல் திருச்சி, மதுரை, நாமக்கல், திண்டிவனம் இது போன்ற நீதிமன்றங்களில் சீமான் நேரில் ஆஜராகணும் அப்படின்ற ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இப்படி நிறைய இடங்கள்ல நேரில் ஆஜராக வேண்டியிருந்ததுனால பொதுக்கூட்டங்கள், செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னு எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா தடைப்பட, இது குறித்து ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை முன்னிறுத்தி நீதிமன்றத்தில் வழக்குகளாக தொடர்ந்தாங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி தான் ஆகணும், இதுக்கு எப்படி நீங்கள் தடை போடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் வழக்கறிஞர்கள் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இதற்கு என்ன தீர்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தபோது சென்னை உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் மேல இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே ஒரு குறிக்கோளே இல்லாத வழக்குகளாக இருக்கு அப்படின்னும், ஏன்னா ஒரு அரசியல்வாதி அப்படின்னாலே இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி தான் இருக்கணும் போது இதை எப்படி ஒரு வழக்காக போட முடியும் அப்படின்னு யாருமே எதிர்பாராத விதமாக நீதியரசர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் சீமானுக்கு சாதகமாக செயல்படுறாரு அப்படின்றதுனால பல இடங்கள்ல சீமான் நேர்ல நிற்க வேண்டிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரை நீதியரசராக போடாம வேற ஒரு இடத்துக்கு இடமாட்டிருக்காங்க. இந்த விஷயமே திமுக கட்சி பண்ணியிருக்கக்கூடியது வெளிவராம இருக்கும்போது சீமான் மேல போடப்பட்ட வழக்குகள் மட்டும் எப்படி வெளிவரும் அப்படின்னு யாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கையே இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா நீதியரசர்கள் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கியது அப்படின்றது சீமானையே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்துல சீமானுக்கு சாதகமாக தீர்ப்பு வரதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அனைவருமே கருதும் போது நீதியரசர்கள் இந்த மாதிரி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கக்கூடிய நீதியரசர்களை பற்றின தகவல்கள் இன்னும் முழுதுமாக வெளிவரல. வந்த பிறகு நாங்கள் வீடியோவாக வெளியிடுவோம். இந்த எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Urimai Kural channel subscribe செய்யுங்க. நன்றி, வணக்கம்.